Om எனும் பிரணவ மந்திரத்தின் சிறப்பு என்னவென்றால், மந்திரங்களுக்கு எல்லாம் மூலாதாரமாக, முதன்மையானதாக, உயிராக இருப்பது Om எனும் மந்திரமாகும். இந்த மந்திரத்துக்கு piranava manthiram என்ற பெயரும் உண்டு. Om எனும் மந்திரம் பிரபஞ்ச மந்திரமாகவும் திகழ்கிறது. Om என்பது ஆ, உ, இம் என்ற மூன்று எழுத்துக்களை உள்ளடக்கியது. பிரபஞ்சத்தின் அண்டம் சிறிய பகுதி, உடல் பிண்டம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் உடலில் இருப்பதால் பிரபஞ்ச ஓங்கார ஓசையை உடலில் சொல்வதால் பிரபஞ்ச பயனை அடையலாம். உடலில் உள்ளே தோன்றும் தச வாயுக்களாலும் உடலில் உள்ள அக்னியின் மேல் செல்லும் போக்காலும் இந்த பிரணவ Om உடம்பில் கீழிருந்து மேல் நோக்கி உச்சி தலைக்கும் அதற்கு மேலும் தடையின்றி போகும். அப்படி போகும்போது பெயர், எல்லை, ஒளி, நிறம், தெய்வம், அளவு, வடிவம், சூனியம் ஆகிய பகுதிகளை வரையறை செய்து உணர்ந்தால் ஓங்காரம் பிரபஞ்சத்துடன் ஒன்றி உடலில் பரவுவதை அனுபவிக்கலாம். இப்போது இந்த ஞான ஒளி உள் ஒளியாகி குண்டலி சக்தியாக வெளிப்படும். எனவே Om பிரணவம் குண்டலியாகவும் ஒன்றை ஒன்று சார்ந்தது என்றும் புரியும். பிரபஞ்சத்தில் உருவாக்கப்படும் எல்லா பொருள்களுக்கும் உரிய தேவர்கள் உண்டு. Om எனும் பிரணவத்தில் ஆ என்பது முதலில் தோன்றுவதால் அகாரமாவது உலக உற்பத்தியை குறிக்கும். அதற்குரிய தேவர் படைப்பு கடவுள் என்றும், உ என்பது வளர்வதற்கு துணை செய்வதால் உகாரம் வியாபித்தல் என்பதை குறிக்கும். அதற்குரிய தேவர் காவல் கடவுள் என்றும், இம் என்பது முடித்து வைப்பதால் மகாரமாவது அழித்தலை குறிக்கும். அதற்குரிய தேவர் சம்ஹார கடவுள் என்றும் உணர்த்தப்படும். எனவே Om என்பது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலையும் தம்மகத்தே கொண்டதால் முத்தொழிலுக்குரிய கடவுள்களும் அதில் அடங்குவர். அதாவது உயிரிலிருந்து பிராணனில் இருந்து Om மந்திரம் உருவாகி வெளியில் வருகிறது. இதனால்தான் Om மந்திரத்துக்கு piranava manthiram என்ற பெயர் உண்டானது. பிரணவம் என்றால் சுவாசம் என்ற பொருள். மனிதன் உயிர் வாழ சுவாசம் அவசியம். இந்த பிரபஞ்சம் உயிர் வாழ Om எனும் மந்திரம் அவசியம். அதனால்தான் Om எனும் piranava manthiram என்கிறோம்.
Om.